சாப்பாடு வீடியோ போட்டு அம்மா சொல்லுவா நல்லா இருக்குது பார்க்கன்னு சொல்லி இன்னைக்கு நேரடியா அம்மா சாப்பிடு.
இரட்டி போடா நல்லா சரி ஏன்
அப்படிதான் நான் சாப்பிடுவேன்.
இங்கே வேற கீரை இங்கே ஒரு தான் சாப்பிடுவோம். எங்களை பார்க்கவும் அம்மா பார்க்கவும்.
நல்ல சாப்பாடு நான் மூச்சு பயிற்சி இல்லாம சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எல்லாம் மனம் தானே என்ன காசு பணம் இன்றைக்கு வரும் போகும்.
அதானே அம்மா வந்துட்டு வெளிநாட்டால் வந்து இல்லை, எங்களுடைய சந்தோஷமான.
அதுதான் எனக்கு திரும்ப திரும்ப வந்தாலும்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மா அம்மா நான் பிஸியா
நீங்கள் நீங்கள்
நான் ஜெயராம்.
கேடா
ஓகே. இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்துதல நிக்கிறோம். இவ்வளவு நாளா பார்த்துருப்பீங்க கொழும்புல மற்ற வந்துட்டு எங்க பாசி கூட அங்க அங்க எல்லாம் வந்துட்டு நின்றுப்போம்.
பல
இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வீட்டை வந்து நிக்கிறோம். என்னம்மா அப்ப கனடால அப்புறம் இந்த கண்ட சந்தோஷம்
மட்டக்களப்பு
ஏன் வந்தேன் யோசிக்கிறேன்.
என்னோட நாள் 3 நாள்
மூன்று நாள் அம்மா வீட்டு நான் இல்லாதது அம்மா அண்டை போனது அழ துவங்கிட்டேன். இன்னொன்னு காணையில இவ்வளவு நாள் ஆகுன்னு சொல்லி என்ன
இங்க எங்களை கிட்ட இன்னொரு பெரிய சந்தோஷப்பட்டவா அம்மா பிடிக்கின்ற தொந்தரவு இல்லையாண்டு
ஆ
எல்லாருக்குமே தெரியும்.
வீடியோ எடுத்து எடுத்து கொண்டே இருப்பான் 24 மணி நேரம். புட்ட வைக்க இல்லையே, கரைய வைக்க இல்லையேன்னு.
ஆ பாத்தீங்களா, அவ்வளவுதான் சொல்லிட்டீங்களே நம்ம அவ்வளவுதான் நாங்கள் கரைச்ச கொடுத்துட்டோம் போல என்ன
அப்படின்னு நான் நேற்று அழுத்தும் போட்டேன் தெரியுமோ? நான் தான் சொன்னேன், நான் வீட்டு என்னத்தையோ துளைஞ்ச மாதிரி கிடக்குதுண்டு.
கடவுளே. சரியா, இப்ப நாங்களே இந்த கதைச்சு கொண்டிருக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று என் வீட்டில் பார்த்துருப்பீங்க, பிரேமா அம்மாவை கொண்டு கோட்டையில் jaffna ஜெட்பின் கோட்டையில் ஒன்றை வந்துட்டு விட்டுட்டு வந்த நாங்கள். அம்மா சொல்லியிருந்தோம் இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே வீட்டை வரலாம்னு சொல்லி. அதே மாதிரி வந்துட்டு நேற்று விட்டுட்டு இரவு நாங்கள் வரைக்கும் வந்துட்டு ஒரு 7 மணி இருக்கும் வீட்டை வந்து சேர. அப்போ இரவு வந்து கொஞ்சம் நேரம் கிடந்துட்டு அப்படியே வந்துட்டு காலமே ஒரு விருந்தொன்று ஏற்பாடு செஞ்சிருக்கோம் நம்ம. அதாவது வந்துட்டு வேற பிரேமா அம்மாவுக்கு வந்துட்டு சாப்பாடு நாங்கள் வந்துட்டு எங்கள் கையால் கொடுக்கணும்னு சொல்லி அம்மாவுக்கு முதல் பிடிச்ச ஒரு ஆசை என்னம்மா.
ஓம் போ குளிக்கலாம்.
அம்மா என்ன ஒரு வருஷமா காய்ச்சி இந்த கதை என்ன விருந்தொன்று ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
ஆமா, ஒரு வருஷம்.
ஓ அதை வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்து சரியான முறை வந்து ஆசை என்னடா அம்மம்மாவுக்கும் அம்மாவுக்கும் நல்லா ஒத்து போவோம் என்ன, ஓ ஒத்து போவோம்.
ஆமா,
அதனால வந்துட்டு எல்லாருக்குமே வந்து விருப்பம். அதுக்கு நாங்கள் வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு பிரேமா அம்மா வந்துட்டு எங்கள்கிட்ட வீட்டை வாரேன். நான் 38 வருஷத்துக்கு பிறகு வந்துட்டு jaffnaல வந்துட்டு வந்து நிற்கிறா.
38 வருஷத்துக்கு அப்புறம் பத்தின இந்த யூடியூப் துவங்கினதுன்னு தெரியுமா?
அவ தெரியும். அதைத்தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்க வந்துட்டு பார்க்க போறீங்க. இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அம்மா சொன்னுவா, நீங்க வீடியோ தொடக்கும் போது நான் வருவேன்னு சொல்லி அவ அதனால தான் வந்துட்டு நாங்கள் வீடியோ வந்துட்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன ஜெயராமண்ணா? அப்ப வந்தோடனே வந்து ஜெயராமண்ணா என்ன கட்டி பிடிச்சி அழுத்து வாங்கிட்டாரு.
ஏழாம் இல்லாம ஆ
என்ன என்ன அம்மா ஜெயராமண்ணா கட்டி பிடிச்சி அழுத்து வாங்கிறேன், நீ இங்கால வந்து
ஏ
ஏன் நீ ஊருக்கு வந்த நீ கேட்டு
கனடால வந்து இல்லையேன்னு சொல்லி என்ன அதெல்லாம் கிடக்கட்டும்.
ம்
ஐயோ இந்த தங்கம். சரி, அப்ப வந்துட்டு ஜெயராமண்ணாக்கு வந்து சரியான கவலை என்ன, நாங்க இல்லையன்றோன்னு முகம்பாடி போச்சு.
அதான் முகம் பாடி போய்
அப்ப ஜெயராமண்ணா வந்துட்டு வீட்டை நின்று வேற அப்ப
வாடி போச்சு துண்டே வாடி. நான் விட்டுட்டு போட்டேன் நினச்சி வேலைக்கு நேரம் இல்லையாண்டு.
சொல்ல முடிஞ்சு என்ன.
ஓ விட்டு போட்டேன்.
சரி சரி சரி. இப்போ நாங்கள் வந்துட்டு பிரேமா அம்மா வந்தோடனே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்கள் குடும்பத்தினோட வந்துட்டு சேர்ந்து ஒரு விருந்து வந்து சாப்பிட போறோமே நம்ம
அவ எப்பவுமே ஒரு குடும்பமா தான் நிக்கிறேன்.
நினைக்கிறவா. இப்போ நீங்கள் கடமையை யோசிக்கிற மாதிரி கிடக்குது, உப்பு புளி எதுவும் காணுமோ தெரியான்னு யோசிக்கிற மாதிரி கிடக்கு.
ம் இல்ல பூனைக்கு பூனை போடும்
குசினிக்கா பூனை போட மாட்டான்.
சரியா. இப்போ என்னன்னு சொல்றது, நாங்கெல்லாம் வந்துட்டு பிரேமா அம்மா போய் ஏற்றிட்டு வந்தாங்க. அதாவது எங்க மாமாண்ட வேன்ல வந்துட்டு ஏற்ற போனாங்க. அதே மாதிரி மாமாண்ட வேன்லேயே கொண்டு வந்து விட்டுனாங்க. இன்னும் மாமாண்ட வேன்லேயே கொண்டே திருப்பி விட போறோம் என்ன. அதையெல்லாம் பார்ப்பீங்க அடுத்தடுத்த வீடியோ. நீங்களுமே வந்துட்டு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்துட்டு, நீங்களுமே யாராச்சும் வெளிநாட்டுல இருந்து வர போறீங்க அப்படின்னு சொன்னா, அது வேனுகள் வந்து தேவைன்னு சொன்னா எங்க மாமாவோட தொடர்பு கொண்டா அவர் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சாரு.
அரைவங்கோ. ஓ
கொண்டு தந்துவேன்.
வேற என்ன.
ஓ பார்த்துருப்பினம் தானே இதுலயே.
ஓகே, நீங்க பார்ப்பீங்க எப்படி வந்துட்டு நல்ல மாதிரியே வந்துட்டு எல்லாம் முடிஞ்ச பயணங்கள் எல்லாம். இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா வந்தோடனே வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோம் நம்ம. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ ஓகே பார்ப்போம்.
உப்பு வாங்க அவன் வந்தானே பார்ப்போம்.
பிரேமாமா வந்துட்டா எல்லாம் ஆவலோட நிற்கணும் பார்க்குறாங்க என்ன.
Mama,
மாமா
I think this is on the family.
ஒட்டுப்புறாங்க.
Yeah, you do that?
இங்க அம்மம்மா அம்மம்மா இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா,
Okay, now
வாங்கம்மா.
எடுக்குது.
No, not the
ஐயோ
Why do you go?
இங்க வா, இங்க வா.
Why you don't make it up yourself?
அங்க பாரு கேமரா என்ன செய்யறாங்க. Shooting shooting.
ஒரே ஷூட்டிங் தான். வாங்க.
அச்சோ
அம்மா நாங்க நேரடியா பார்த்துட்டோம் இன்றைக்கு. சரி வாங்க.
இங்க தம்பி தூக்கிட்டானே, இங்க பாருங்க. வாங்க
I just 5 years old.
ஏமண்ணா தெரியுது யாருண்டு?
அக்கா தான்.
ஓ நிக்கிறா. அவன் வீடியோ எடுக்கணும்னு முன்னு போட்டா.
நாங்க இங்க அக்காங்க.
சோல வாடா. இங்க தேங்காய் விழுந்தா சரி, இஞ்சால வாங்கோ.
ம்
சரி பக்கம்.
ஏன்னா என்ன யோசிக்கிறீங்க?
தம்பி சந்தோஷப்பட்ட கதை.
ஆமா, எப்படி இடம் பாதனீங்களே?
ஐயோ, காட்டுக்கு எவ்வளவு நேரம் என்ன?
ஆ
பாட்டுக்கு என்ன சொல்றீங்க?
என்ன நடந்த பரவாயில்ல, நாட்டுக்கு என்ன
நாங்களும் இங்கால இருக்கிறோம். அப்படிதானப்பா.
இங்க வாரத்துக்கு இவ்வளவு காசு வந்தவன் 6500.
ஆ எவ்வளோ? ஐயோ, ஆட்டோ பிடிச்சி வந்துக்கலாம்.
Ah,
ஆ
அங்க இருந்து
இல்லை, அது நாளைக்கு. இன்றைக்கு இவங்க வந்தவங்க அங்கே அந்த உழக்கிறது அதில் கலாய்ச்சிட்டேன். 3 மணிக்கு வேற சொன்னேன்.
3 மணிக்கு வேற எடுக்குமா?
We're going to, no, you're not going. Tomorrow.
வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Wait.
சாப்பிட்டீங்களா? இல்ல, வந்து சாப்பிட்டீங்க கேட்குறேன்.
சரி, எப்படி நிப்பாடுங்க அவனா?
ஆ சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் கலாய்ச்சிட்டு பூரா தொடங்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா வந்துட்டு சரியா முறையுமே களைச்சி போயிருக்கா. கனதூரம் மினக்கட்டு வந்தேன் அம்மா சரியா தூரம் களைச்சி போடியில என்ன அம்மா?
ஐயோ,
அந்த முதல்ல சரி களைப்பு. இங்கே வாங்க, உங்களுக்காக விருந்து தயார் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து ஒரு வருஷமா சொல்லி கொண்டிருக்கிறேன் அம்மாவுக்கு தாங்களாம் விருந்து வைக்கிறேன். ஓ ஜெயராமன், நீங்கள் எழும்ப மாட்டீங்க போல என்ன?
நான் என்ன செய்ய, இது அம்மா கிடைக்க செய்யுது. அம்மா கேட்ட மாதிரி நண்டெல்லாம் வேக வச்சுக்கணும்.
ஓ இல்லை, எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. அக்காவுக்கு அந்த பரோட்டாங்க, பரோட்டெல்லாம் கிடக்கு.
ஆமாமா.
ஆமாம்மா, உங்களுக்கு தான் பார்த்துணும். இன்னும் சாப்பிடுங்க ஒருத்தர்.
அப்படிதானே விருந்து காக்களை கூப்பிட நீங்க சாப்பிட்டு
ம், அதான் நாங்கள் சாப்பிடாம இருக்கிறோம்.
அதான்.
அதான் தம்பி தம்பி
Got red rice.
No.
அதான்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
You're eating this.
இதான் செம்பார மீன் பொரியல். இங்கே பாருங்க.
அதான் போய் கொண்டு வைக்கணும்.
ஆமாம், இருந்து சாப்பாடு போட்டு கொடுங்கம்மா. அப்படியே கோப்பை கொண்டாங்க.
You put on his lap and eat it.
Which one is
Ah, you are roti. Here.
நண்டு கறியை கொடுங்க மாமா.
For him?
Ah நண்டு நண்டு அங்கடக்கு.
For him? No, he's the roti down.
No, no, I don't like spicy food.
இங்கே பாருங்க நண்டு கறியை. நண்டு பிரட்டலை
I'm telling you, I don't like spicy food.
அப்படி அப்படி.
தம்பி
அம்மா தான் பரிமாற போறாங்க சாப்பாடு.
அம்மா அம்மான்னு சாப்பிடுவா போட்டு.
ஓஹோ,
What do you want to do? You get up and
I want roti, but I want Amma to come and sit
அம்மா மையா எப்படி வாங்க?
ஆமா, இருக்கட்டும் அம்மா.
I want the white too.
பெரியம்மா எப்படி இருங்க வரீங்க?
Okay, Grandma will feed her.
Okay, நாங்கள் போடுவோம். உங்க தம்பிக்கு ரொட்டி தானே?
Okay.
அவருக்கு பெரிய ரொட்டி போனேன்.
ஆமா, அப்போ பிளேட் ஒன்று கொண்டு.
இல்லை,
அவங்க வெள்ளைச்சோறு கருப்பா கருப்பு தான் போடணும்.
I want.
தம்பிக்கு பெரிய
I don't know if we're gonna eat that.
அம்மா இங்கே வாங்க.
I want to work the down.
இங்கே பாருங்க, அம்மா அம்மா காணுமா அவங்கள?
Oh, yeah? I saw it.
ஓ
இது என்னம்மா சாப்பாடு?
கரண்டியை கொடுங்க.
I like your grandma.
இரட்டி போட்டா நல்லா கறி ஏன்?
அப்படிதான் நான் சமைக்கிறேன்.
ஆ,
எனக்கு தண்ணி குழம்பெல்லாம் பிடிக்காது.
நாட்டுக்கோழி.
என்ன ஐயா?
ஆமா, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி.
அம்மம்மா, பருப்பு வேணுமோ? அம்மம்மா, பருப்பு.
மீன் பொரியல், செவ்வாழை மீன்.
தம்பிக்கு மீன் தம்பி.
மீன். தம்பி, மீன்.
ஐயோ.
இந்தாங்க மீன். ஐயோ, ஒன்று ஒன்று தான். நான் பெரியம்மா இருந்தாங்க.
தெரியுமா, சோறு போடு.
ஆமா, பிளேட் எடுக்கணும் ரெண்டு.
அக்கா, சிக்கன் கறி, சிக்கன் கறி, சிக்கன் கறி வேணாம்.
கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
அது சாப்பிட வேண்டாம்.
பிளேட் ரெண்டு எடுத்து
ஓ, இருப்போம். இது நீங்க சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
முட்டை வேணும்.
அம்மா வேண்டாம்னு சொல்லுங்க, சாப்பிடுவாங்க.
Okay, she ate. He ate.
ஏ
பொரியல் தம்பி.
ஒரு கொடுத்தாச்சு. அம்மா பிளேட் ரெண்டு வந்தீங்கன்னா நானும் கொஞ்சம் சாப்பிடுவேன், பசிக்குது. இங்கே இங்கே அம்மாங்க போட்டு சாப்பாடு போவாது. இங்கே வேறாங்க, கீரை இங்கே ஒரு தான் சாப்பிடுவா.
That's good.
ஆமா, ரசிக்கிற கொஞ்சம்
Nanda curry?
நண்டக்காரி பெரியம்மா பெரியம்மா என்னுடைய கொஞ்சம் கடிக்கலாம் கிடக்கு.
சாப்பிடுங்க, சாப்பிட.
Oh,
ஆ பெரியம்மா, நாட்டுக்கோழி கொஞ்சம் கடிக்கலாம் கிடக்கு.
I like it.
ஐயா, போட்டு சாப்பிடுங்க.
Yeah?
ஏன் சாப்பிடுங்க?
இங்க வாங்கம்மா.
பெருசாக சாப்பிட மாட்டேன் சரி.
பூசணிக்காய் கறி நல்ல.
நல்லா நல்லா இல்லாட்டி நல்லா சொல்லணும்.
Video.
Camera shooting நடக்குது, shooting.
So sit down and eat.
இப்போ வேணாம், சாப்பிட
Where did he eat?
எனக்காமா?
நன்றி நன்றி.
இல்லை இல்லை, கறி இருக்கு.
அம்மா என்ன யோசிக்கிறீங்க? சாப்பிட முடியுமா?
அம்மா கணக்கா யோசிக்கிறேன் வந்த உடனே.
வேணாம், சாப்பிட்றீங்களே, சாப்பிடுங்க.
My mom's not eat. Mama's not eating.
அம்மா இப்போ சாப்பிட மாட்டா.
Why?
அது சாப்பிடுவோம்.
I understood. That's good.
அம்மாவுக்கு சத்தத்தை காணும். இங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
பசியில் சாப்பிட்றேன்னு இப்போதான் சாப்பிட்றேன்.
ஓ வீசன் சாப்பிட்டுக்கோங்க.
Good.
தம்பி சாப்பிடல.
தம்பி
என்ன சொல்ற, நாட்டுக்கோழியினுடைய கொஞ்சம் கடிக்கலாங்கிறது.
Can you put the roti?
Here, so it's just eat your egg. You said so that's fine.
Are you?
Yeah. Just eat your egg though, okay? It's an egg. You don't have to eat it all right now, but you have to eat it before we're all done with food, okay?
அவன் சாப்பிடுவான்.
I'll eat the roti.
அது சாப்பிடு.
ரொட்டி நல்லா இருக்குது தம்பி.
தம்பிக்கு தான் சம்பார போயிட்டு
ஆனா அவன் இந்த மேலாம் சாப்பிட மாட்டான். அவனுக்கு கொடுத்து நீங்க
பெரியம்மா பாருங்க, கொல்லை சோறும் சரி கருத சோறும் கறி மட்டும் தான் சாப்பிடுவா.
சொல்லிருக்கலாமே.
ரொம்ப
She's saying drink.
ம்
Do you want anything else?
I know. I usually do stuff inside mom to get
No. Just sit down, please.
எப்படி சாப்பாடு?
நீங்க சமைச்சா சொல்லி நான் உடனே சாப்பிடலாம்.
Just sit down.
ஆ கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம்.
Yeah.
நான் கதையை ரெண்டு கிராம்
No, absolutely not.
நீங்க வேற
No one's outside for me to watch you.
என்னதை சொல்றது?
அம்மா அப்படி சாப்பாடு.
இல்லை.
வெளியால போவாங்க, நாங்கள் இல்லை பக்கத்துல
ஆ
There's a cat.
Okay, அப்போ தம்பி சாப்பிட்ற தம்பி கேள்ற அப்படி.
Yeah, there's a cat.
நான் கூட்டிட்டு வரோம் வெளியில பாப்போம்.
You want to go outside? The cat. Don't touch the cat.
Oh.
Okay பெரியப்பா, யாரை பார்க்க வந்து நீங்க? எங்களை பார்க்கவோ அம்மா பார்க்கவோ?
ம்.
நெடுக பார்க்குறாங்கள.
இது நாங்க கொழும்பால இல்ல, கொழும்பால
அப்படித்தான் தான் எல்லாம் போட்டி கொண்டிருக்கிறேன்.
இல்லையம்மா, இல்ல இல்ல இல்ல, நான் கண்ணாலே கொழும்பால வந்தாங்க, அதாங்க எங்களை பார்க்க வந்தீங்க.
இல்லை,
ஆமா, நன்றி நன்றி.
உங்களை 5 நாளைக்கு கூட பார்த்தேன். அப்புறம்
பெரியப்பா நாட்டுக்கோழி சாப்பிடுவீங்களா? நாட்டுக்கோழி சாப்பிடுவீங்களா?
நண்டு சாப்பிடுறது தானே, நண்டு சாப்பிடுறது
ஆ
எல்லாம்
தானே.
ஓ
No girls.
எங்களை எல்லாரும்
தம்பி விளையாடுறான் பப்பியோட. போ பப்பி போ. ஆ பொம்பளை பார்த்தீங்களோ? இப்ப என்ன செய்வீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாம்?
ஓ, நல்ல சாப்பாடு.
எப்படி சாப்பாடெல்லாம்?
நான் மூச்சு பயிற்சி இல்லாம சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
நடுல நாங்கள் இதுல சாப்பாடு வீடியோ போட்டு அம்மா சொல்லுவா நல்லா இருக்குது பாக்கன்னு சொல்லி இன்னைக்கு நேரடியா அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டா.
அப்ப எங்க இடமெல்லாம் எப்படி இருக்குமா?
நல்லா இருக்குது.
எங்க வீடு நல்லா இருக்கா?
வீட்டிலே ஒன்றும் இல்லையாண்டு எத்தனை நாள் உனக்கு நான் சொன்னேன்னா
அப்ப வீட்டுல என்ன கிடக்கு?
எல்லாம் மனம் தானே. என்ன காசு பணம் இன்றைக்கு வரும் போகும்.
அதானே.
ஓ அதானே.
அதான் எங்களோட உங்களோட ராசா அம்மா சொன்னா நீங்க இவ்வளோ பணக்காரியான்னு இருந்தும் அவரோட பழகுற மாதிரி ஒரு தரம் நம்பாங்க.
நான் சொன்னேன், உங்களுக்கு கூட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ம்.
அப்படியே இல்லை, ரெண்டு பேருமே நல்லா விளங்கிடணும்.
அப்படி அம்மாண்ட மனசு அப்படி. அதெல்லாம் வந்துட்டு மாமா மாமா பெருசா இந்த ஒருத்தர்.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எத்தனை பேர் எதிர்பார்ப்பு உங்களை காட்ட சொல்லி உங்க வீட்டை வருவா, உங்க வீட்டை வருவா, வீட்டை வந்தா நேரடியா நீங்கள் எல்லாரும் கதைச்சு போடுங்கோ, மற்ற தாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஒரு நான் ஒரு அளவுக்கு போட்டோம் அனுப்பிட்டான்.
ம். யாரு பிரேம் மாமாண்ட வீட்டு பக்கத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு அக்கா கதைச்சாண்டு யாரு சொன்னீங்களா ஒரு
என்ன வேணும்?
அது மாமாக்கள் கருத்து கதைக்கிறவ தானே, கதைச்சதா உங்களோட கதைச்சவா அக்கா இல்ல
ஆளுக்கு? ஆ ரைட். அந்த காலத்து கதைச்சதா அம்மா? ஐயா. ஆ
உங்களோட கதைச்சா உங்களை தெரியுமா?
உங்களோட வீட்டுக்கு சைட்ல இருக்கணும்.
அவ எல்லாருக்கும் நிறைய உதவி செய்யறாள், அப்போ அப்படி செய்யறவாவா என்ன நெஞ்ச வந்துட்டு மாமாவை இன்னும் வீடியோவில் கலந்து கொள்ள சொன்ன உங்களை வந்தானே
ம். ம்.
ஆள் மிஸ் ஆயிட்டு கடைசி இந்த நோவை போ என்ன போட வந்தப்ப அம்மா நான் பேக்கல.
சொல்லி சொன்னான்.
அம்மா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று நம்ம வீடியோ பார்த்துருக்கோம், அதிகமான வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுல வந்து கேட்டுச்சுன்னா நான் சொன்ன அம்மா சந்திக்கல ஒன்று நான் சொன்ன அந்த டைமில் என்னம்மா
இல்லை, நாங்கள் வழியில வந்து கொண்டிருக்கீங்களா? அவர் பூரெல்லாம் வீடியோ எடுக்க
அவர் போறாரு. அப்ப நாங்க வந்துட்டு டைம் இல்லை, நாங்க விட்டு போயிட்டோம்.
ஆனா இந்த எங்களுக்கு அதை விட சந்தோஷமா இருக்கு.
மற்றது நாங்கள் வந்தோம்.
என்ன பிரச்சனைன்னா
நோ.
நேரமா இருக்கிறோம்.
போற இடத்துல பக்கம் பக்கத்துல போயிட்டு வந்தாங்க. இங்க போயிட்டு இருக்க சந்தோஷமா இருக்கு.
அதைத்தான் நான் எல்லாரும் கதை கேட்க கொள்ளைக்கிறேன், அதைத்தான் யோசிச்சு கொண்டிருந்தேன்.
ஆனா அம்மா வந்துட்டு வெளிநாட்டால் வந்து இல்லை, எங்களுடைய சந்தோஷமான இருக்கேன்.
அது என்ன சொல்ல, உண்மையிலேயே போன்ல அவங்களுக்கு நிறைய இது செய்ய எங்கட வீட்டுக்கு செய்யுமா போல பார்த்து பார்த்து இதை பாசல் போட்டாலும் என்ன சொல்லுவா, இதை போட்டுக்கிட்டாக்கி இதை எல்லாத்தையும் பத்திரமா வாளியில போட்டு போவாங்க, எல்லாத்தையும் மூடி மூடி புறம் புறமா வச்சு அளவளவா எடுக்கணும்னு எல்லாம் சொல்லி தெரியல.
ஓ அது எங்க கனடால இருக்கிற எங்க அம்மா. அதாவது வந்து நாங்கள் புடிச்சு பார்க்க மாட்டோம். அது எங்க அம்மா என்ன அம்மா.
ஓ
அதை விட அக்கா எதிர்பார்க்கல நாங்க
அக்கா என்ன வேணும்?
ஒருத்தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல நாங்க சொல்றது உண்மைடா மகள அம்மா சொல்றா
உண்மை அவ என்ன சொல்றது,
அதான் கேட்கணும்.
நல்ல மாதிரி.
அக்காவை எதிர்பார்க்கல.
நானும் மாட்டோம் கதைக்கிறேன் ஆசையா இருக்கிறது.
அப்படி அப்படி எல்லாரும்
தனக்கு அம்மா அம்மா தான் முடிச்சிருக்கேன் போயில.
அம்மாவுக்கு டிக்கெட் புக் பண்றாங்க. அப்ப நான் என்ன செய்யறேன்னு சொல்லி கேட்க அது தேவையில்லையா. அப்ப நாங்க விதுசன் என்ன செய்யறேன், விதுசன் என்ன காய்ச்சி அம்மா எடுத்துக்குவாங்க.
அப்ப அம்மா கூட்டிட்டு போங்க நீங்கள். சரி, இப்போ வந்துட்டு அம்மாவுக்குமே வந்துட்டு காக்கரா போதாங்க என்னம்மா டைம் ஆயிட்டு நிறைய நேரமா வந்துட்டு இருக்கிறா. அப்ப எப்ப நாளைக்கு, எப்ப நாளைக்கு தான் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போறது என்ன?
நாளைக்கு இங்கே சட்டி 9 மணிக்கு நிற்கணும். சரி
ஆ சரியா, நாளைக்கு வந்து 9 மணிக்கு வந்துட்டு கோயில்ல பார்ப்பீங்க.
இல்லை இல்லை, எங்களை பக்கத்து கோயிலில் அது எங்களுக்கு காவல் தெய்வம் மாதிரி.
ஆ
அப்போ ஒரு பூசை செய்து, ஒரு பொக்கை செய்து, மோதிரம் செய்து, வடை செய்து எல்லாம் ஒரு பூசை மாதிரி.
அங்கெல்லாம்
ஓ எல்லாத்துக்கும் செய்ய கொடுத்தாச்சோ.
கொடுத்தாச்சா?
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு எல்லாருமே வந்து நல்ல நல்ல கமெண்ட் எல்லாமே வந்துட்டு பண்ணிருக்கீங்க.
அக்கா இல்ல அம்மா கேட்டவா உங்களை சென்னை நல்ல ஊருக்கா இப்ப திருவிழாக்கு வந்தீங்களா?
ஒன்றும் இல்லை, மணி யாரோ 6 மணிக்கு மீட் பண்ண வரீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு போவோம்.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு கார் வந்து நாங்கள் பார்ப்போம்.
நீங்க போற பிறகு அப்படிங்க.
என்னம்மா கார் வந்து பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் நிறைய கமெண்ட் எல்லாமே பண்ணீங்க. எல்லாமே நல்ல விதமாக தான் பண்ணீங்க. ஒரு சில பேர் இருந்தாலும் தப்பு தப்பாக ஃபோன் பண்ணினோம். நான் இப்போ வந்துட்டு ஒருத்தர் பண்ணினேன். எல்லாமே அம்மாவை ஆசீர்வதித்தான் வந்து பண்ணிக்கிறாங்க. அம்மா நல்லவா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே நன்றி.
Thank you, thank you viewers எல்லாத்துக்கும் thank you so much.
Okay
எனக்கு கம்ஃபர்ட் வார்த்தையால் சொல்றதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. நன்றி.
ஓகே கண்டிப்பா வந்து இப்போ நாங்கள் வந்துட்டு கார் வந்தோம்னா பார்ப்போம். என்ன கார் வந்துட்டு அம்மா போக போறீங்களா என்ன?
நான் கொண்டா
காட்டுன்னு
Seriously, what?
வந்துட்டு போறோம்.
Thank you for finding my phone.
சும்மா இருமா.
வாங்க வாங்க.
Bye.
Bye, Anna.
சரி என்னம்மா அப்புறம் சந்திப்போம் என்ன? வாங்க.
Where's the dog?
என்ன மயனே என்னாச்சு?
அதுதான் எனக்கும் இப்படித்தான் அம்மா வந்துட்டு போ இந்த
ஒன்றும் யோசிக்க கூடாது. ஒன்றும் ஃபீல் பண்ணா போட்டு வாங்க.
ஹாப்பி
பொண்ண கதைக்கிறதா அம்மா நடுக.
ஃபீலிங் ஃபீலிங்.
அழுறீங்களாமா? ஓகே ஓகே. அம்மா வந்துட்டு சரியா முறைக்கு கவலைப்படுறாங்க.
அது அழுது போட்டாங்க. நான் பார்த்தேன் சார்.
சரி உண்மைக்கு வந்து பார்த்துட்டு எவ்வளவு தூரம் வந்துட்டு பாசம் வச்சு எங்களை தேடி வந்தீங்க. வேணா பெரியப்பா சரியா முறைக்கு வந்துட்டு அம்மா கவலைப்பட்டுருக்கா.
கண்டிப்பான முறையில் அப்படி இதெல்லாம்
ஓகே நாங்கள் சந்திக்க போறோம் அந்த டைம்ல தான்.
நாங்கள் சார்ந்த எங்களுக்கு ஓகே, எங்களுக்கு கவலை இருக்காது. இன்னும் நாளைக்கு வந்து நாங்கள் போகிறோம் தானே.
நாளை போய் நானு.
ஆமா
உண்மையிலே நிறைய பேர் வந்து உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ பாசம் வச்சுக்கிறாங்க. மெயின் விஷயம் வந்து இன்னும் சரியான நாங்கள் கதைக்கிற விதம் தான்.
அம்மா அழுத விட அன்னைக்கு தான் எனக்கு கவலையா இருக்காங்க.
அம்மா இங்க அவ திருப்ப திருப்ப வந்தாலும் அந்த தானே
அம்மா என்ன நீங்க ஆ ஆமா என்ன
அங்க அனுப்பிடுது.
சரியா?
ஓகே, சந்தோஷம்.
ஓகே கண்டிப்பா வந்துட்டு இப்படின்னு சொல்லி வீடியோ எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.